சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
இன்னொரு காபத்துல்லாவில் இருக்கக்கூடிய இன்னும் நிறைய அற்புதங்கள் இருக்கு. நான் அல்லாஹ்வுடைய வசனங்களை வச்சு சில அற்புதங்களை மட்டும் சொல்லுகின்றேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, அல் பக்ராவுடைய 126வது வசனம். மேல சொன்னது 125, இப்ப 126வது வசனத்தை அல்லாஹ் சொல்றான், வ இது கால இப்ராஹீமு ரப்பி ஜஅல் ஹாதா பலதன் ஆமினா. நம்ம ஏற்கனவே சொன்னோம், பாதுகாப்புக்கான இடம் என்று சொன்னோம். அந்த பாதுகாப்பான இடம் மட்டும் இல்ல, அடுத்து அல்லாஹ் சொல்றான், வர்சுகு அஹ்லஹு மினஸ் ஸமராத்தி மன் ஆமன மின்ஹும் பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி. அந்த எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு துஆ ஒன்று செஞ்சாங்க. அந்த துஆ அங்கீகரிக்கப்பட்டு இன்று வரை அந்த பிரார்த்தனையின் மூலமாக அது நிறைவேற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. என்ன பிரார்த்தனை? வர்சுகு அஹ்லஹு மினஸ் ஸமராத். உலகத்தில் விளையக்கூடிய எல்லா கனி வர்க்கங்களையும் அல்லாஹ் இந்த மக்காவிலே, இந்த காபத்துல்லாவிலே கொடுத்து விடு என்று துஆ செய்தார்கள். அது எப்படிப்பட்ட பூமி நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். அன்பிற்கினியவர்களே, மலைப்பாங்கான பகுதி. அது எப்படிப்பட்ட பகுதிங்க? மலைப்பாங்கான பகுதி. தரையெல்லாம் இல்லை, அப்படி சமமான தரையல்ல, அல்லது மணல் நிறைந்த மணல் பாங்கான பகுதியும் அல்ல, எல்லாம் மலை குன்றுகள் இருக்கிற பகுதியாக மக்காவும் மதினாவும் பார்த்தோம்னு சொன்னா மலைப்பாங்கான குன்றுகள் நிறைந்த பகுதி. அந்த பகுதியில் ஏதாவது விளையுமான்னு சொன்னா ஒண்ணுமே விளையாது, ஒண்ணுமே விளையாது. அந்த இடத்துல நின்று துஆ செய்றாங்க, வர்சுகு அஹ்லஹு, இந்த ஊர்வாசிகளுக்கு, இந்த ஊருக்கு வரக்கூடியவர்களுக்கு, பல தேசங்களில் இருந்து இந்த காபத்துல்லாவை நாடி வரக்கூடியவர்களுக்கு எல்லா கனி வர்க்கங்களையும் ரப்பே நீ இங்கே கொடுப்பாயாக என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு தஆலாவிடத்திலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். இன்னைக்கு போய் பாருங்க, எல்லா பழங்களும் அங்கே கிடைக்கும் என்பது. அன்பிற்கினியவர்களே, அவ்வளவு ஏங்க இன்னைக்கு நம்ம வீட்டில் நம்ம வச்சிருக்கிற செல்போன் கொஞ்ச நேரம் டவர் இல்லாத இடத்துக்கு போனால் வேலை செய்யாது. நீங்க காபத்துல்லாவில் எங்க வேணாலும் வச்சு பாருங்க, அந்த வைஃபை கிடைத்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு அது அந்த விஷயத்தை எல்லாம் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் நான் அதை. அன்பிற்கினியவர்களே, ஆக உணவு தட்டுப்பாடு என்பதோ, தண்ணீர் தட்டுப்பாடு என்பதோ, இருக்கின்ற தங்குவதற்கு இடம் தட்டுப்பாடு என்பதோ யாருக்குமே ஏற்படாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய பலனை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த துஆவின் மூலமாக அந்த நகரத்திற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், அன்பிற்கினியவர்களே, இந்த அற்புதத்தை ஹாஜிகள் உணர்ந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே நாம் கேட்டுக்கொள்ளுகிறோம். அன்பிற்கினியவர்களே, அதே போன்று பாருங்க, ஹாஜிகளுக்கு நாம் இன்னொரு அற்புதத்தையும் நாம் உணர வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இன்னொரு அற்புதம் என்னன்னு பாருங்க, வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ அந்த காபத்துல்லாவை கண் கொண்டு பார்ப்பதை வணக்கமாக ஆக்கி வைத்திருக்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு ஹதீஸ், காபத்துல்லா பார்த்தா நன்மைகளா, ஒரு கட்டிடத்தை பார்த்தா நன்மைன்னு சொன்னா அன்பிற்கினியவர்களே அது யாருமே நம்ம ஏத்துக்க முடியாது. ஆனால் ஒரு நன்மை என்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் இந்த பள்ளி தக்வா பள்ளிவாசலை வந்து நின்று அப்படி நின்று வெளியே நின்று அப்படி பார்த்துட்டு போனா ஏதாவது நன்மை கிடைக்குமான்னு சொல்லி குர்ஆன் ஹதீஸ்ல இருக்கான்னு சொன்னா அன்பிற்கினியவர்களே பார்ப்பதிலே எந்த விதமான நன்மையும் இருப்பதாக சொல்லப்படவில்லை. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு கட்டடத்திற்கு சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே அது காபத்துல்லா சொல்றாங்க. நீங்க போனீங்க, அங்கே கண் கொண்டு அப்படியே கண் குளிர அந்த காபத்துல்லாவை பார்த்தீர்கள், அவ்வளவுதான், உங்களுக்கு நன்மை இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இந்த ஹதீஸ்ல விளக்கமா சொல்றாங்க பாருங்க, யார் தவாஃபு செய்கிறார்களோ அவர்களுக்கு 60 ரஹமத்து அங்கே கொடுக்கப்படுகிறது. தவாஃப் செஞ்சவங்களுக்கு 60 ரஹமத்து. அங்கே மக்காம இப்ராஹிமில நின்று தொழுது விட்டு அல்லது சாதாரணமாக சுன்னத்தோ நஃபிலோ தொழுது விட்டு வருகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு 40 ரஹமத்து. தவாஃபு செய்தால் 60, தொழுதால் 40. நான் இந்த ரெண்டையுமே செய்யல, நான் அங்கே சென்றேன் நின்றேன், காபத்துல்லாவை மட்டும் அப்படியே நான் எந்த திக்கும் செய்யவில்லை, அல்லாஹ் என்று சொல்லவில்லை. அன்பிற்கினியவர்களே, எந்த ஃபிக்ரும் நான் செய்யவில்லை, எதையும் நான் சிந்திக்கவில்லை, அப்படியே காபத்துல்லாவை மட்டும் கண் கொண்டு நான் அப்படியே கண் சிமிட்டாமல் பார்த்துவிட்டு திரும்பி வந்தேன் என்று சொன்னால் ஹதீஸிலே அந்த ஹதீஸுடைய தொடரிலே சொல்லப்படுகிறது 20 ரஹமத் அவருக்கு எழுதப்படுகிறது என்று சொல்லி அன்பிற்கினியவர்களே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த செய்தியை பதிவு செய்கிறாங்க. தபரானியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்ப்போம். எவ்வளவு பெரிய அற்புதம் பார்த்தீங்களா? பார்த்தாலே நன்மை, காபத்துல்லாவை பார்ப்பதே நன்மை. ஹாஜிகள் இதை உணர வேண்டும், அந்த சிந்தனையோடு ஈமானோடு காபத்துல்லாவை பார்க்க வேண்டும், அந்த அற்புதத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் இந்த நேரத்திலே ஹாஜிகளுக்கு நாம் கேட்டுக்கொள்ளுகிறோம். அன்பிற்கினியவர்களே, ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லிக் கொண்டு முடித்துக் கொள்ளுகிறேன். அன்பிற்கினியவர்களே, தவாஃப் செய்வோருடைய எண்ணிக்கை கொள்ளளவு நாம் ஆரம்பத்திலே சொன்னோம் அல்லவா? ஒரு மணி நேரத்திற்கு 50,000 பேர் என்று நாம் ஆரம்பத்திலே சொன்னோம். அன்பிற்கினியவர்களே, லட்சக்கணக்கான மக்கள் ஹஜ்ஜுடைய காலங்களிலே 40 லட்சம். இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போறவங்க எவ்வளவுங்க? ஒரே சமயத்துல அரஃபா மைதானத்துல தங்கணும். பிறை 9 அரஃபா மைதானத்திலே தங்க வேண்டும், முஸ்தலிஃபாவுக்கு செல்ல வேண்டும், மினாவுக்கு செல்ல வேண்டும், கல்லறியை செல்ல வேண்டும். இது 40 லட்சம் மக்களும் அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய் பேசுவாங்க, அப்படியே பெயர்ந்து போவார்கள். இந்த 40 லட்சம் பேரும் ஒரு இடத்திலே கூடி எந்த விதமான சச்சரவும் இல்லாமல், எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் ஆண் பெண் என்று அப்படியே ஒன்றாக உள்ளே செல்லுவோம். நினைச்சு பாருங்க, நீங்க இங்க ஒரு திருவிழா அல்லது ஏதாவது ஒரு நிகழ்ச்சி, ஒரு மாநாடு என்று சொன்னால் அங்கே கூடுகிற ஆண்களும் பெண்களும் தங்களுடைய உள்ளங்களை தங்களுடைய சிந்தனைகளை ஒருமுகப்படுத்தி வைத்துக் கொள்ள முடியுமா? நிச்சயமா முடியவே முடியாது. அன்பிற்கினியவர்களே, முடியவே முடியாது. ஜும்மாவுடைய மேடை என்பதெல்லாம் சற்று நாம் வார்த்தைகளை பாதுகாப்பாக சொல்லுகிறோம். அன்பிற்கினியவர்களே, அங்கே பார்க்க வேண்டும், உரச வேண்டும் என்பதற்காக வேண்டிய போகிற கூட்டத்தை நாம் பார்ப்போம். ஆனால் காபத்துல்லாவிலே 40 லட்சம் மக்கள் 40 லட்சம் மக்கள் ஆண்களும் பெண்களுமாக ஒரு சின்ன கடுகளவு சிந்தனை கூட அல்லாஹ்வை தவிர, அந்த ஹஜ்ஜை தவிர, அந்த உம்ராவை தவிர, அந்த தவாஃபை தவிர, அங்கே தொழுவதை தவிர, அங்கே கிடைக்கின்ற நன்மைகளை தவிர வேறு நன்மை எந்த சிந்தனையும் எதற்கும் யாருக்கும் வருவதில்லை. இது ஒரு பெரிய அற்புதம். இது ஒரு மிகப்பெரிய அற்புதம் என்பது ஹாஜிகள் உணர்வார்கள். அன்பிற்கினியவர்களே, எல்லோரும் அதை உணர்ந்திருக்கோம், போனவங்க எல்லாமே அதை உணர்ந்திருப்போம் என்பது அன்பிற்கினியவர்களே உளப்பூர்வமான உண்மையான ஒரு செய்தியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த அற்புதங்களை எல்லாம் குர்ஆன் சொல்லப்படக்கூடிய, ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய இன்னும் ஏராளமான அற்புதங்கள் அங்கே நிறைந்து கிடக்கிறது. அதான் அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், ஃபீஹி ஆயாத்துன் பையினாத்துன் லின்னாசி. என்ன சொல்றான் அல்லாஹ், நிறைய மக்களுக்கு நிறைய அத்தாட்சிகள் அற்புதங்கள் இருக்கிறது, அதை அங்கே சென்று வருபவர்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படிப்பட்ட அந்த உணர்வை நமக்கும் அங்கே சென்று வரக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ் தந்த அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.